நிறைய நேரத்தில் நான் யோசிச்சிருக்கிறேன், என்னுடைய வாலிப பருவத்திலையும் என்னுடைய சின்ன வயசுலையும் நான் கடந்து வந்த பாதையில யோசி, ஏன் நமக்கு மட்டும் அப்படி நடந்துட்டே இருந்துச்சு, ஏன் நமக்கு மட்டும் அப்படி நடந்துச்சு? இப்போ நான் என்னோட கணவரோட பேசும்போது நான் சொல்வேன், ஏன் எனக்கு மட்டும் அப்படி நடக்குதுன்னு நான் யோசிப்பேன். ஆனால் இன்னைக்கு சொல்கிறேன், என் மேலே தான் கர்த்தருக்கு ஒரு பெரிய திட்டம் இருந்திருக்கு. ஹல்லேலூயா. சரக்கு யார் மேலே இருக்கோ அவங்கள தான் பிசாசு டார்கெட் பண்ணுவான். யாரை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போறாரு நமக்கு கூட தெரியாது நமக்கு. ஏன்னா வசனத்தில் நீங்க பாத்தீங்கன்னா மோசேயுடைய தாய் அவனை அழகுள்ள பிள்ளைன்னு தான் பார்க்கறாளே தவிர இவன் ஒரு நாள் பெரிய ராஜாவா ஒரு பெரிய ரட்சகனா வருவான்ற வெளிப்பாடு அந்த அம்மாவுக்கு இருந்துச்சான்னு எனக்கு தெரியல. ஆனா அழகா இருக்கிறான் குழந்தை அப்படின்னு தான் அவங்க கண்ணுக்கு என்ன தெரிஞ்சிச்சு. ஒருவேளை நீங்க உங்க பிள்ளைகளை எப்படி பாக்குறீங்கன்னு தெரியல, நீங்க உங்க கணவரை எப்படி பாக்குறீங்க, கர்த்தருடைய பார்வை எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஹல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பிள்ளைகள், நிறைய பெற்றோருக்கு வந்து என் பிள்ளை நான் சொல்றதை கேட்க மாட்டேங்குது, என் பிள்ளை என்ன மதிக்க மாட்டேங்குது அப்படின்னா நம்ம பிள்ளைகளை நேசிக்கிறோம். ஆனா நேசமுள்ள வார்த்தைகளை பிள்ளைகளோட பேசுறது இல்லை. Yes or no? அவங்களுக்கு ஏற்றபடி காலம் மாறி இருக்கிறபடி, நான் காலத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களை மாற்றிக்கோங்கன்னு சொல்ல, வார்த்தைகளை மாற்றிக்கோங்க, தொனியை மாற்றிக்கோங்கன்னு தான் சொல்றேன். ஹல்லேலூயா. அப்பெல்லாம் உங்க மாமியார் எதை சொன்னாலும் நீங்க டக்குன்னு என்ன பண்ணுவீங்க? செய்வீங்க. செய்வீங்கல்ல? ஆமா, செய்வோம். என்ன குடும்பத்துக்காக என்ன பண்ணோம், கொஞ்சம் கஷ்டப்படலாம். அடி வாங்கினா கூட புருஷன்கிட்ட அடி வாங்கிட்டு வெளியில என்ன பண்றது இல்ல, சொல்றது இல்ல. சொல்லி சொல்லாம மறைச்சு மறைச்சு வாழ்ந்து என்ன இப்ப பிள்ளைகளை காப்பாற்றணும், அப்பா இல்லைன்னா என்ன பண்றது அப்படின்னு நம்ம யோசிச்ச ஒரு காலம் இருக்கு. ஆனா இப்போ எப்படி காலம் வந்துருச்சு, ஹோய்னு புருஷன் சொன்னாலே என்ன ஹோய் நான் சொன்ன இரு எங்க அம்மா கிட்ட சொல்றேன் அப்படின்னு பெட்டியை தூக்கி கிளம்பிடுறாங்க. அப்பெல்லாம் மாமியாருங்க எனக்கு தெரிஞ்சு ஒரு சில மாமியார்களை பற்றி நான் கேள்விப்படும்போது சாப்பாடு கூட போடாத மாமியார்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, இருந்திருக்காங்க. அப்போ கூட அந்த வீட்டில் தங்கின ஸ்திரீகள் உண்டு. ஆனா இந்த காலத்துல மாமியார் வந்து ஏமா அப்படி செஞ்ச அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்ன உடனே என் மாமியார் என்ன வையிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போற மருமகள்கள் உண்டு. இப்போ எப்படி காலம் மாறி போச்சு அப்படின்னா நம்ம நமக்கு இருந்த மென்டாலிட்டி மாதிரி இப்போ யாருக்குமே என்ன பண்ணல இல்லை, மனநிலை மாறிச்சு. அப்பெல்லாம் உங்களுக்கு நமக்கு சம்பாதிக்கல, நம்ம படிக்கல, நமக்கு சைக்கிள் கூட ஓட்ட தெரியாது. இங்க எத்தனை பெண்களுக்கு சைக்கிள் ஓட்ட தெரியும்? அந்த காலத்துல இருந்த எந்த பிள்ளைக்கும் ஒரு சைக்கிள் கூட ஓட்ட தெரியாது. ஆமா தானே? அப்படிதான் நம்மளை வளர்த்தாங்க, சைக்கிள் கூட ஓட்ட தெரியாம. ஆனா இப்ப பிள்ளைங்க புல்லட் ஓட்டுது, ஃபிளைட்டே ஓட்டுது. பெண் பிள்ளைங்க வளர்ந்துட்டாங்க, காலம் மாறி போச்சு, எல்லாமே அவங்களுக்கு தெரியுது. இப்ப அவங்களுக்கு ஒரு ஆண் இல்லாமையும் வளர்க்க முடியும், ஆண் இல்லாம வாழ முடியும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் என்ன பண்ணுது, வருது. அதனால இந்த பிள்ளைகளுக்கு, அதனாலதான் வேத புத்தகத்துல சொல்லியிருக்கு, பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள். இருக்கா? பெற்றோருக்கு என்ன இருக்கு?
அதுக்கு நிறைய பேர் சத்தம் வராது. எங்களுக்கு பிள்ளைகள் தானே முக்கியம். பெற்றோர் எப்படி இருந்தாருன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெற்றோர் எப்படி வேணாலும் இருக்கலாம், பிள்ளைகள் மட்டும் கீழ்ப்படியணும். வாலிப பிள்ளைங்கள்லாம் இந்த அக்கா நல்லா இப்பதான் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பெற்றோர்களுக்கு என்ன ஆலோசனை இருக்கு? பெற்றோர்களே உங்கள் பிள்ளைகளை கோபமூட்டாதிருங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பிள்ளைய டென்ஷன் ஆக்காத. நான் நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல நான் எங்க அம்மாவுக்கு எப்படி இருந்தேன் தெரியுமா, நான் ஏன் இதை என்ன செஞ்சேன்னு தெரியுமா, இதை சொல்லும் போதே அந்த பிள்ளை மூஞ்சி நீங்க பார்த்துருக்கீங்களா? புருவம் மேலே போய் ஐயோ அப்படின்னு ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களை மாதிரி உங்க பிள்ளைங்க என்ன பண்ணாது? கண்டிப்பா இருக்காது. உங்களுக்கு இருந்த மனநிலை உங்கள் பிள்ளைகளுக்கு என்ன பண்ணாது? இருக்காது, கண்டிப்பா இருக்காது. இப்ப எனக்கு இருந்த மாதிரி ஒரு மனநிலை என் பிள்ளைக்கு இருக்குமா? எங்க அம்மா என்ன அடிப்பாங்க, அடி வாங்கணும். எங்க அம்மாவுடைய ரூல்ஸ் என்ன தெரியுமா? சத்தம் போடக்கூடாது அடி வாங்கும் போது. சத்தம் போட்டால் கூடுதல் அடி விழும். சத்தம் போடக்கூடாது, சத்தம் போட அப்படி சொல்லி அடிப்பாங்க. அதை வந்து எங்கள் அம்மா அடிச்சாங்கன்றதை நான் இன்னைக்கு பெருமையாக சொல்லிக்கிறேன். ஏன்னா அடிக்கலைன்னா நான் வேற மாதிரி ஆயிருப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஆனால் இப்போ இருக்கிற பிள்ளைகளை நம்ம என்ன செய்ய முடியல? ரெண்டு நாள் சாப்பிடாம போயிடுது, பத்து நாள் பேசுறது இல்லை, ஆமாவா இல்லையா? அதுக்கப்புறம் எப்படியும் அது சாப்பிடலையே நீங்கள் தான் போய் பேச போறீங்க, நீங்கள் தான் இறங்கி போக போறீங்க. இப்போ ஆண்டவர்கிட்ட என்ன கேட்கணும் தெரியுமா? ஆண்டவரே எனக்கு ஞானம் கொடுங்க, இந்த காலத்தில் இந்த பிள்ளைகளை வளர்க்குறதுக்கு ஒரு ஞானம், அந்த பிள்ளைகளுக்கு சொல்லும் போது கூட கோபமூட்டாமல் அந்த பிள்ளைகளுக்கு சொல்லித்தர ஒரு ஞானம். இன்னைக்கு நிறைய குடும்பங்களில் பிரச்சனைகள் வருகிறதுக்கான காரணமே சில பெண்கள் சொல்கிற தவறான டக்குன்னு பேசுகிற வார்த்தை தான். ஆமாவா இல்லையா? என் கிரியையினால என் வார்த்தையினால என் குடும்பம் என்ன பண்ணப்படக்கூடாது, இடிக்கப்படவே கூடாது. நீங்கள் பேசுகிற வார்த்தை அவளால் என்ன முடிஞ்சு கொஞ்சம் தான். இந்த இடத்துல வாசிக்கிறோம், அத்தாலியாள் என்கிற ஒரு ஸ்திரீ ஒரு இருண்ட காலத்துக்குள்ள இப்போ யூத ஜனங்கள் அவ டார்கெட் ஃபுல்லாக யார் தெரியுமா? ராஜ ராஜ கோத்திரம். யாரை கொண்டு கர்த்தர் பெரிய காரியம் செய்கிறாங்களோ அவங்களெல்லாம் அழிக்கணும்னு முற்படுறான். அவ அப்படி முற்படும் பொழுது இந்த இருண்ட காலத்துக்குள்ள ஒரு ஸ்திரீ, அந்த அம்மா பேரு யோசபாத், இந்த ஸ்திரீ பேரு யோசேபால் இருக்கா? ஆமா. இந்த ஸ்திரீ என்ன செய்கிறா அப்படின்னு சொன்னா வாசிக்கலாமா? ரெண்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது யோவாஸ்
யோராம் என்னும் ராஜாவின் குமாரத்தியும் அகசியாவின் சகோதரியுமாகிய யோசேபாள் கொலையுண்ணப்படுகிற ராஜகுமாரரின் நடுவில் இருக்கிற அகசியாவின் மகனாகிய யோவாசை களவாய் எடுத்தாள்.
ம் ம் எடுத்தால் போதும் சிஸ்டர்.
அவள் கொல்ல
யோவாஸ் என்கிற ஒரு மகனை களவா எடுத்து அவளை கொண்டு போய் பள்ளி அறையில ஒளித்து வைத்து அவனை காப்பாற்றி அவனை வெளியே கரெக்டா ஒரு காலகட்டத்திற்கு பின்பு கொண்டு வந்து நிறுத்தி அவனை ராஜாவாய் மாற்றினார். அல்லேலூயா. இன்னைக்கு உங்க குடும்பத்தை உங்க பிள்ளைகளை காப்பாற்றுகிற பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க?
ஆமென். கர்த்தர் ஒரு ஏற்ற துணை அப்படின்ற வார்த்தை இருக்குல்ல வேதத்துல. பெண்களுக்கு ஃபர்ஸ்ட் என்ன வந்துச்சு? பெண்கள்னு பேர் வரல, துணைன்னு தான். கர்த்தர் மனசுல நினைச்சார். என்ன நினைச்சார்? ஒரு துணையை உண்டாக்கணும்னு நினைச்சார். அப்படிதான் நினைச்சாரு, அப்படிதான் நினைச்சார். ஒரு பெண்ணை உண்டாக்கணும்னு நினைக்கல கர்த்தர். எப்படி என்ன நினைச்சாரு? ஒரு துணையை உண்டாக்கணும். அவர் மனசுல வந்த முதல் வார்த்தை துணை தான். துணைன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? இங்கிலீஷ்ல என்ன இருக்குன்னு தெரியுமா? துணைனா என்ன? துணை எசர் அப்படின்னு இருக்கு. அல்லேலூயா. இந்த எசர் எபினேசர் இருக்கா? எபினேசர்னு சொல்றோம்ல, அந்த கடைசியா வருது பாருங்க, எசர் அப்படின்னு என்ன தெரியுமா? காப்பாற்றுகிறவர், காக்கிறவள்னு அர்த்தம். அல்லேலூயா. ஆமென், ஆமென். நம்புறீங்களா?
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.